ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் பேர் ராயப்பன். நான் அருளானந்தர் கல்லூரியில் வேதியியல் பேராசிரியராக இருக்கிறேன், பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த கல்வித்துறையில் என்னால் இயன்ற உதவிகளை, அனைத்து உதவிகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்ய முடியும். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நிகழ்ச்சிகள் பட்டியல் வெளியேற்றத்தை தான் நான் முன்னெடுத்து நிறைய பண்ணிட்டு இருக்கேன். தொழில்துறையிலும் சிறிய கருத்து சொன்னாங்க, நம்ம அரசியலும் இல்லை பட்டியல் வெளியேற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மிக்க மகிழ்ச்சி. சின்ன உடைப்பு மக்கள், நான் நிறைய கிராமங்களுக்கு சென்று விழிப்புணர்வு கொடுப்பேன். மருத்துவத்துறையில், மருத்துவம் எங்கள் சார் வந்து மருத்துவத்துறையில் இருக்காங்க. மருத்துவம் சார்ந்து எத்தனை மூலிகைகள் தான், நாங்கள் எல்லாமே மூலிகை தான். கொரோனா டயத்தில் கூட நான் நிறைய அந்த மூலிகைகள் சம்பந்தமாக எவ்வளவு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு விழிப்புணர்வு கொடுத்து கொண்டிருக்கிறேன். கிராம பகுதிகளுக்கு சென்று அங்கேயும் என்னுடன் நிறைய பெண்கள் தான் இணைந்து இந்த மருத்துவம் மட்டும் இல்லை, சிறந்த தொழில், ஊறுகாய் எப்படி தயாரிக்கிறது, அப்பளம் எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்ற பயிற்சிகளும் பயிற்சி வகுப்புகளும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது அக்கா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்றது. நிறைய பெண்களுக்கும் கிராமப்புற பகுதிகளுக்கும் மதுரை மாவட்டம் மட்டுமல்ல, ராமநாதபுரம், திருச்சி, சென்னை அனைத்து பெண்களுக்குமே என்னை நன்றாக தெரியும். தையல் பயிற்சியெல்லாம் கொடுப்போம். தையல் பயிற்சியெல்லாம் எம்ப்ராய்டிங் எப்படி போடுறது, அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அப்படின்று திருப்பூர் நிறுவனத்திலிருந்து அதையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் கிராமங்களில் நாம விவசாயத்தை மட்டும்தான் நம்பியிருக்காங்க, அவங்களும் எப்படி தொழில் செய்ய வேண்டும் என்று சின்ன உடைப்பை சேர்ந்த 2 பெண்கள் மிக விழிப்புணர்வுடன் அவங்க நிறைய தொழில் செய்கிறாங்க. விவசாயம், அதாவது எப்படி சொல்றா, உரம் கலப்படமே இல்லாத உரத்தை, இயற்கை உரங்களை தயாரித்து காய்கறிகளை விற்பனை செய்து கொண்டு அதிகமாக படித்து MA MEd முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். இப்போ நான் சின்ன உடைப்புக்கு போனதுனால தான் இவங்களை என்னால் கண்டெடுக்க முடிஞ்சது. இவங்களை தொழில்துறையில் முன்னேற்ற உங்களால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு உதவி இந்த கிராமத்துக்கும் இந்த பெண்களுக்கும் செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானது வாழ்த்து கூறிய அக்கா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அண்ணா, இடையில பேசிட்டு மன்னிக்கணும். மாவட்டங்கள் நிறைய இருக்கிறதுனால ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் தங்களுக்கான வாய்ப்பையும் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, புதுசா இப்ப உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ளவர்களுக்கு ஒரு சிறு தகவல்னா, இந்த உதவிக்குழுவை பற்றி
நான் சின்னஉடைப்பு கிராமத்திலிருந்து நான் வரேன். தற்சயமாக நீங்கள் யூடியூப் சேனல்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, விமான நிலைய விரிவாக்கத்திற்காண்டி எங்கள் ஊருக்காண்டி நாங்கள் எவ்வளோ போராடணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எங்கள் உறவுகள் அண்ணன் சகோதர சகோதரிகள் எல்லாருமே நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் எங்களுக்கு வந்து நிறைய உதவி செஞ்சாங்க. நிறைய தெரியாதவர்கள் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. நான் எம்ஏ எம்எடு, உங்கள் பேர் சோபியா, அவங்க எம்எஸ்சி பண்ணுறாங்க. நான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்களால் முடிஞ்ச ஒரு சுய தொழில் உதவிக்கு நீங்கள் உதவி செய்யும்படி நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவங்க போதலட்சுமி அம்மா அவர்களுக்கும், ராஜேஷ் அண்ணா அவர்களுக்கும், தினேஷ் அண்ணா அவர்களுக்கும் நான் மிக்க ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
சொந்தமாக தான் ஓன் பிஸ்னஸ் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ யூடியூப் சேனல்லையும் மற்ற மீடியாக்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் எங்களை பார்த்துருப்பீங்க. களத்தில் இருந்தோம். நீங்கள் சில பேர் வந்து எங்களுக்கு அறிமுகமாயிருப்பீங்க, சில பேர் அறிமுகமாகாமல் இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்கும் களத்தில் எங்கள் கூட வந்து பங்களித்த அனைவருக்கும் நான் இந்த கூட்டத்தில் வச்சு நான் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என் ஊர் சார்பாக. நாங்கள் வந்து இப்போ வந்து எங்கள் ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு எங்கள் ஊர் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த ஏரியாவிலேருந்து காலி ஆயிடும்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுடைய பங்களிப்புன்னு எனக்கு இந்த இடத்துக்கு வந்து எங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட இருந்து நாங்கள் உதவி தான் கேட்குறோம். என் ஊர் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னால் என் ஊருக்கு வந்து நாங்கள் முழுக்க முழுக்க விவசாயத்தை தான் நம்பி இருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன கட்டத்தை நாங்கள் நோக்கி நகர போகிறோம்னு எங்களுக்கு தெரியல. ஸோ உங்கள் உதவிக்காக நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. உங்கள் மூலியமாக எங்கள் சுய உதவிக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சால் நாங்கள் கண்டிப்பாக அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நாங்கள் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வீங்க நம்பி நான் உங்ககிட்ட கேட்டு வந்திருக்கேன். நன்றி.